Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆதி வந்து கரெக்டாக இங்கே மித்ராவோட ஊருக்கு கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் பாரதியை வந்து ஆசிரமத்தில் பார்த்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தமிழ்லையும் சரி, இந்த பக்கம் குட்டி பையன் அவனையும் சரி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மனோ வந்து நடந்த எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமும் நம்ம தங்குறதுக்கு இருக்கணும்னா அதுக்கு ஒரே இடம் வந்து ஆசிரமத்தில் போய் தங்குறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க மொத்த குடும்பத்தையும் வந்து மனோ அழைச்சிட்டு ஆசிரமத்துக்கு வராங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே மேடம் கொஞ்ச நாளைக்கு வந்து நாங்கள் தங்கிக்கிறோம் அப்படின்னு பாரதி வந்து கேட்குறப்ப, இங்கே பாருங்கப்பா, உங்கள் எல்லாரை பற்றியும் வந்து ஆதி சார் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. நீங்கள் இத்தனை நாள் இல்லை, எத்தனை நாள் வேணாலும் எத்தனை வருஷம் வேணாலும் இங்கே தாராளமாக தங்கிக்கலாம், எனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, அவங்க எல்லாரை பற்றியும் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மற்றவங்க சொல்கிறத பற்றிலாம் கவலை கிடையாது, நீங்கள் தாராளமாக வந்து தங்குங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து தமிழை சரி இந்த பக்கம் வந்து அவங்க பையனையே அழைச்சிட்டு வந்து இங்கே உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் அம்மா எனக்கு வந்து இதெல்லாம் சாப்பிடவே கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லு, முன்னாடிலாம் நீ கொடுப்பல்ல அந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப தரண்டா தரண்டா உனக்கு வந்து கொஞ்ச நாள் பொறுத்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பாரதி வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே மித்ரா வந்து ஆதியோட வந்து ஆசிரமத்துக்கு பார்க்க வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதை இப்போ ஆதியை பார்த்தோன்னா இங்கே வந்து பையன் வந்து வேகமாக ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு, ஆதி அங்கிள் எனக்கு சாப்பிடவே வந்து இங்கெல்லாம் வந்து பிடிக்கல, எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மித்ரா வந்து என்ன இது, இவன் வந்து மனசையே மாற்றிடுவான் போலயே அவன் பையன், இவங்க ரெண்டு பேரும் பேச வைக்க வரக்கூடாது பார்க்கக்கூடாது நம்ம ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தா அந்த ஆதி இப்படி நம்மளை அழைச்சிட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல பரவாயில்ல விடுறா, எல்லாமே சரியாக போயிடும், உனக்கு நான் வந்து நாளைக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா நிஜமாவா அப்படின்னு, நிஜமா தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆதி அவனோட பையனை வந்து சமாதானப்படுத்தி இந்த பக்கம் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்காந்துட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி வந்து என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க ஆதிக்கிட்டையும் மித்ரா கிட்டையும். இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கிளம்பி போக போகிறோம், கடைசியாக வந்து உங்களை பார்க்கணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆதி வந்து சொல்கிறாங்க, சரி என்ன பேசிக்கிட்டே இருக்கு பார்த்துக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு சேர வேண்டியதை கொடு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா வந்து காசை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் கொடுக்குறாங்க. கொடுக்குறப்ப வந்து எதுக்கு எனக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு கேட்குறாங்க மித்ரா கிட்ட பாரதி. பாரதி இது உங்களுடைய பணம் தான் அப்படின்னு சொல்கிறப்ப புரியல அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் இத்தனை வருஷம் எங்கள் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துருக்கீங்கல்ல, அது பிஎஃப் உங்களுக்கு சேர வேண்டிய பணம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வாங்கிக்கோங்க பாரதி அப்படின்னு இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து கிளம்பி போக போகிறீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு வந்து தமிழ் கேட்டோன்னே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை தமிழ், நான் எப்போவுமே வந்து உங்கள் கூட தான் இருப்பேன். நான் இப்போ வந்து சூழ்நிலை உங்களை விட்டு வந்து போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏற்கனவே எங்களை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டீங்க அப்பா, என்னால் எதுவுமே சொல்ல முடியாமல் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் அலமேலு பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆதி, நீ வந்து எங்கேயும் போக மாட்டப்பா, நீ வந்து எங்களோட வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் தானே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மித்ரா வந்து ஆஹா இந்த பாட்டி தேவையில்லாததெல்லாம் பேசுது, ஒரு வேளை உளறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இங்கேருந்து நம்ம ஆதியை அழைச்சிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கட்டும் இருக்கட்டும் ஆ வா போகலாம் கிளம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் இரு அவங்க ஏதோ பேசிகிட்டு இருக்காங்கல்ல அப்படிங்கிறப்ப இதுக்கப்புறம் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை ஆதி, நமக்கு நேரம் ஆயிடுச்சு கிளம்பணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆதிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து கிளம்பி போகிறத பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து ஆதித்யா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ என்னை விட்டு பிரிஞ்சு போக போகிறீங்களா, இனிமேல் நான் உங்களை பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்காக வந்து என்னை எப்போதுமே வந்து துணையாக இருப்பேன், நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட வந்து முடியுது எபிசோடு.